இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று நம்முடைய தியானத்துக்கு ஆதாரமாய் 2 தீமோத்தேயு புத்தகம் 22ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அன்றியும் பாலியத்துக்குரிய இச்சைகளுக்கு நீ விலகியோடி சுத்த இருதயத்தோடு கர்த்தரை தொழுது கொள்ளுகிறவருடனே நீதியையும் விசுவாசத்தையும் அன்பையும் சமாதானத்தையும் அடையும்படி நாடு. இங்கே பவுல் தீமோத்தேயுவுக்கு ஒரு அற்புதமான அட்வைஸை அவர் பண்ணுகிறார், சத்தியத்தை சொல்லுகிறார். அதாவது அவர் எதை தொடர்ந்து ஓட வேண்டும், எதை தொடர்ந்து நாட வேண்டும், எதை விட்டு விலக வேண்டும் என்பதை அவர் அழகாக சொல்கிறார். விலக வேண்டிய காரியம் என்ன, நீ தொடர வேண்டிய காரியம் என்ன, நீ நாட வேண்டிய காரியம் என்ன, நீ நிலைத்திருக்க வேண்டிய காரியம் என்ன, நீ உறுதிப்பட வேண்டிய, உறுதியாய் நின்று செய்ய வேண்டியது என்னவென்றால், நீ தேவனுடைய பிள்ளையா இருக்கிறாய், நீ வாலிபனாய் இருக்கிறாய், ஊழியத்தை செய்கிறாய், அது மாத்திரமல்ல சபைக்குள் இருக்கிறாய், எல்லாவற்றிலும் கர்த்தர் உன்னை பயன்படுத்தி வருகிறார். என்னை போலவே வரங்களை கிருபைகளை கொடுத்து உன்னை பயன்படுத்தி வருகிறார். ஆகினாலே அவர் முதல் வசனத்தில் சொல்றார், ஆதலால் என் குமாரனே, நீ கிறிஸ்து இயேசுவில் உள்ள கிருபையிலே பலப்படு. அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நீ என்னிடத்தில் கேட்டவைகளை மற்றவர்களுக்கு போதிக்கத்தக்கதாக உண்மையுள்ள மனுஷனிடத்தில் ஒப்புவி அப்படின்னு சொல்றார். நீயும் இயேசு கிறிஸ்துக்கு நல்ல போர்ச்சகனாய் தீங்கு அனுபவி அப்படின்னு சொல்றாரு, பலப்பட சொல்றாரு. அது மாத்திரமல்ல, போதிக்கப்பட்டவைகளிலே, அதாவது நீ அநேக நாட்களுக்கு முன்பாக சாட்சி பெற்றவனாக இருந்தா இப்பவும் நீ சாட்சியா இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். மூன்றாவது, நல்ல போர் சேவகனாய் வருகிற பாடுகளை தீங்குகளை அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அதற்கு இங்கு அவர் சொல்லிக் கொடுக்கிற காரியம் என்னவென்றால், அன்றியும் பாளையத்துக்குரிய இச்சைகளுக்கு நீ விலகி ஓடு. அதாவது அவர் சொல்றது என்னென்ன, ஒரு ஆபத்து வந்தா எப்படி கண்டு விலகி ஓடுறோம், ஒரு தீங்கு வந்தா எப்படி ஓடுறோம். இப்போ ஒரு உலகம் முழுவதும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு பெரிய ஆபத்து, இது ஒரு பெரிய பாதிப்பு, விளைவு. இப்போ இதை கண்டு அந்த பாம்பு போடும்போது எல்லாம் விலகி ஓடுறாங்க. ஓடி தன் ஜீவனை பாதுகாத்துக் கொள்றாங்க, தன் வாழ்க்கையை பாதுகாத்துக் கொள்றாங்க, தன் பிள்ளை குடும்பத்தை பாதுகாத்துக் கொள்றாங்க. இப்போ பவுலும் தீமோத்தேயுக்கு தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர் பேசுகிறார். ஒரு பெரிய ஆபத்துல நீ சிக்கிக் கொள்ளாதபடிக்கு நீ விலகி ஓட வேண்டியது இருக்குதப்பா, விட வேண்டியது இருக்கிறது. சில காரியங்கள் உண்டு உன்னுடைய வாலிபத்துல, சில தீமையான விருப்பங்கள் உண்டு, உன்னுடைய ஆசைகள் நிறைவேற்றுகிற ஒரு சில தீமையான விருப்பங்கள் உண்டு, அவைகளை நீ விட்டு விலகி ஓடு.
அதே போல இந்த உலகத்துல வருகிற அந்த பாளையத்துக்குரிய இச்சைகளால கெட்டு போகிற அந்த பழைய மனுஷனை கலைத்து போடுங்கள் என்று கொலோசையில சொல்லப்பட்டிருக்கிற 3ஆம் அதிகாரத்துல. இங்கே நீ இதுதான் திருப்தி என்று நினைத்து விடாதே. உலகத்துல வருகிற காரியங்களை திருப்தி என்று நினைத்து விடாதே. அதிலே நீ திருப்தியான சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள்ளாத. அவைகளை விட்டு விலகி ஓடு. அவைகள் இந்த உலகத்துல இப்ப நெருங்குகிற சந்தர்ப்பம் இருக்கிறது, நம்மை தேடி வருகிற சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. நாம் பரிசுத்தமாய் உண்மையாய் நீதியாய் வாழ்ந்தாலும் நம்மை தொடர்ந்து பிடிக்கக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது உலகத்தில் இருக்கிறது. அதாவது ஆபத்து போல, ஆபத்துகள் ஒரு பக்கம், பாவங்களும் ஆபத்து போல வருகிறது, பிசாசும் ஆபத்துகளை விளைவிக்கிறவனா இருக்கிறான். இப்படிப்பட்ட உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற நீ இப்ப சொல்றாரு சுத்த இருதயத்தோடு, ஹல்லேலூயா அண்ணா சொல்றார், சுத்த இருதயத்தோடு கர்த்தரை தொழுது கொள்ளுகிற உடனே. அப்படின்னா என்ன? தேவனை தொழுது கொள்கிறவர்கள் சுத்த இருதயத்தோடு தொழுது கொள்ளணும். தீமோத்தேயுக்கு அவர் சொல்றாரு, நமக்கு எல்லாருக்கும் அவர் பொதுவா எழுதி வச்சிருக்கிறார். சபையில் உள்ளவர்களுக்கு, தேவனுடைய பிள்ளைகளுக்கு, ஊழியக்காரர்களுக்கு, எல்லாருக்கும், இசை வாசிக்கிற பிள்ளைகளா இருக்கட்டும், பிரசங்கிக்கிறவர்களா இருக்கட்டும், ஆராதிக்கிறவர்களா இருக்கட்டும், தேவனுடைய பிள்ளைகளுக்கு அவர் எழுதுகிற காரியம் என்ன? தேவனை ஆராதிக்கிற பொழுது சுத்த இருதயத்தோடு ஆராதிக்க வேண்டும். அதுதான் இயேசு கிறிஸ்து சமாரிய பெண்ணுகிட்ட சொல்றாரு, தேவனை தொழுது கொள்ள காலம் வரும், உண்மையாய் தொழுது கொள்ளுகிற காலம் என்று சொல்லுகிறார். அப்படின்னா என்ன? இப்போ உண்மை இல்லாம தொழுது கொள்றாங்க. ஆமென். பாருங்க, அப்போ உண்மை இல்லாமல் தொழுது கொள்றதுனால தான் ஆண்டவர் சொல்றார், உண்மையாய் தொழுது கொள்ளுகிறவர்கள் பிதாவை ஆவியோடு உண்மையோடு தொழுது கொள்ளும் காலம் வரும், அது இப்பொழுது வந்திருக்கிறது. தம்மை தொழுது கொள்ளுகிறவர்கள் இப்படிப்பட்டவர்களாய் இருக்கும்படி பிதாவானவர் விரும்புகிறார். தேவன் ஆவியா இருக்கிறார், அவரை தொழுது கொள்ளுகிற ஆவியோடு உண்மையோடு அவரை தொழுது கொள்ள வேண்டும். ஆமென், அல்லேலூயா. தேவன் விரும்புகிறார் சுத்த இருதயத்தோடு, உண்மையுள்ள இருதயத்தோடு, பயபக்தியோடு தேவனை ஆராதிக்க வேண்டும், வேதத்தை படிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும் தேவன் விரும்புகிறார். இப்ப தீமோத்தேயு சொல்றார், அப்படிப்பட்ட ஜனங்களோடு உன்னுடைய ஐக்கியம் இருக்கட்டும், உன்னுடைய நாடுதல் இருக்கட்டும், உன்னுடைய தேடுதல் இருக்கட்டும். சபையில இருக்கிற உண்மையான விசுவாசிகளோடு, உண்மையான பிள்ளைகளோடு நீ சபையில இருந்தாலும் சரி, ஊழியம் செய்தாலும் சரி, இல்லை நீ படிக்க போனாலும் சரி, இல்லை நீ வேலைக்கு போனாலும் சரி, எங்க போனாலும் சரி, சுத்த இதயத்தோடு தேவனை தொழுது கொள்கிறவர்களோடு உன்னுடைய ஐக்கியமும் உன்னுடைய தொடர்புகளும் உன்னுடைய நாட்டமும் இருக்க கடவுது என்று சொல்றார். அதோடு மாத்திரமல்ல, அவர் சொல்லிட்டு அடுத்து சொல்றாரு, நீதியையும் விசுவாசத்தையும் அன்பையும் சமாதானத்தை அடையும்படி நாடு. ஹல்லேலூயா. இன்றைக்கு எதை நாம் நாடி கொண்டிருக்கிறோம், எதை நாம் தொடர்ந்து கொண்டிருக்கிறோம், எதிலே நிலைத்திருக்கிறோம்? இங்க தீமோத்தேயு சொல்றார், நீதியும், ஆமென், என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து நீதியை விரும்புகிறார். நாம் நீதி உள்ளவர்களாக, நீதியை தேடுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். நமக்கு ஆண்டவர் விரும்புகிற காரியம் நாம் நீதி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஆமா, அவர் அதைத்தான் சொல்றார். உன்னுடைய பேச்சில் நீதி, உன்னுடைய செய்கையில நீதி, உன்னுடைய கிரியையில நீதி, நாம் பண்ணுகிற பிரசங்கத்துல நீதி. ஆமாங்க, வேதம் அப்படித்தான் சொல்ல, நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவிதமான தீமையான மொழிகள் உங்கள் பேரில் சொல்வார்களானால் நீங்கள் பாக்கியவான்களாக இருப்பீர்கள். நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். அப்போ ஆண்டவர் பாருங்க, நீதியை விரும்புகிறார். நீதி செய்யணும், நீதியா பேசணும். ஆபிரகாம் விசுவாசித்தார், அது நீதியாக எண்ணப்பட்டது. அப்ப அந்த விசுவாசம் எவ்வளவு உண்மை உள்ளதா இருந்திருக்கும் பாருங்க. தேவன் விரும்புகிறபடி அவருடைய விசுவாசத்தினால் நீதி செய்கிறார். பாருங்க, சவுல் தாவீதை கொல்றதுக்கு வர்றாரு. ஆனா சவுல் தீமை செய்கிறாரு, தாவீது நன்மை செய்கிறாரு. ஆனால் தான் சவுலுடைய பார்வைக்கு, ஜனங்களின் பார்வைக்கு தாவீது செய்கிற காரியம் நீதியா இருந்தது. தேவனுடைய பார்வைக்கு நீதியா இருந்தது. நீதிமானா இருந்த யோபு, நீதியை செய்த யோபு, நீதிமானா இருந்த கொர்நேலியு நீதி செய்தார்கள். அதனால தான் தேவன் அவர்களை தேடி வந்தார். இன்னைக்கு எதை நாம் நாடுகிறோம்? நீதி செய்ய நாடுங்கள். உங்கள் வேலையில, அரசியலில், சபையில, நீங்கள் பண விஷயத்துல, மற்றவர்கள் உறவு விஷயத்துல, பேசுகிற விஷயத்துல, அன்பு காட்டுகிறதுல நீதியா இருங்க. ரெண்டாவது, விசுவாசத்துல உறுதியா இருங்க. உங்கள் விசுவாசம் பெருக கடவுது. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். நீங்கள் விசுவாசத்துல இருங்க. அவிசுவாசத்தை உங்களுக்குள்ள நுழைக்காதிருங்க. அவிசுவாசத்தை கொண்டு வராதிருங்கள். அவிசுவாசம் உங்கள் வாழ்க்கை அழித்து விடும். அவிசுவாசம் தேவனுக்கு பகை, தேவனை விட்டு பிரிக்கும் அவிசுவாசம். அவிசுவாசம் பொய், கிறிஸ்துவையே பொய்யாக்கிற, இயேசுவை பொய்யாக்கிற. அதனால அவிசுவாசத்தை தொடராதீங்க. தயவுசெய்து விசுவாசத்தை நிலைத்திருங்க. கர்த்தர் கொடுப்பார், கர்த்தர் செய்வார், அவர் மாற்றுவார், அற்புதம் செய்வார், அதிசயம் செய்வார். என் வாழ்க்கையை மாற்ற, என் வியாதி நீங்கும், என் பலவீனம் நீங்கும், என் கண்ணீர் நீங்கும், எனக்கு கர்த்தர் அற்புதம் செய்வார், என்னை வாழ வைப்பார், எனக்கு அற்புதம் செய்வார் என்கிற விசுவாசம் உங்களுக்குள்ள இருக்கட்டும். விசுவாசத்துல பெற்றுக்கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. மூன்றாவது, அன்பையும் சமாதானத்தை அடையும்படி நாடுங்கள். அன்பு இருந்தா சமாதானம் வந்துடும், சமாதானம் இருந்தா அன்பு வந்துடும். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அன்பில்லாதவன் தேவன் அறியான். அவர் சொல்றார், என் சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன். இயேசு கிறிஸ்துவுடைய அன்பு நமக்கு சமாதானத்தை கொடுத்திருக்கிறது. அந்த அன்புல நம்ம வாழ்ந்தோம்னா, கிறிஸ்துவுக்குள் அன்புல வாழ்ந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில சமாதானம் வந்துருங்க. கணவன் மனைவிக்குள்ள அன்பு இருந்தா குடும்பத்துல சமாதானம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள அன்பு இருந்தா பிள்ளைகள் குடும்பத்தோடு நம்ம சமாதானமா இருப்போம். அப்போ நம்ம பிள்ளைகளுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள நாம் ஐக்கியமாய் ஒருமனப்பட்டு முதலாவது நம்முடைய அன்பை குடும்பத்துல தெரியப்படுத்தணும்.
குடும்பத்துல வேற மாதிரி இருந்துட்டு வெளியில இருக்கிறவங்க கிட்ட அன்பு செலுத்துறதுல சமாதானமா இருக்கிறதுல பிரயோஜனம் கிடையாது. குடும்பத்தை சரியாய் அன்பு காட்டி சமாதானத்தோடு நடத்தினால் என்னுடைய சபையில, சங்கத்துல, வேலை செய்யற இடத்துல, தொழில் பண்ற இடத்துல, நீங்கள் போகிற எல்லா படிக்கிற இடத்துல, எல்லா இடத்துலயும் உங்களை கொண்டு தேவனுடைய அன்பு வெளிப்படும், கிறிஸ்துவின் அன்பு வெளிப்படும், ரட்சிப்பின் அன்பு வெளிப்படும், உங்களுக்குள்ள இருக்கிற வெளிச்சம் வெளிப்படும், உங்களுக்குள்ள இருக்கிற மகிமை வெளிப்படும், தேவ சமாதானம் எல்லாரையும் நிரப்பிவிடும். அதைத்தான் இங்க சொல்றார் பவுல். நீ நாட வேண்டியது என்ன, நீ தேட வேண்டியது என்ன, நீ நிலைத்திருக்க வேண்டியது என்ன? நல்ல சுத்த இருதயத்தோடு தேவனை தொழுது கொள்ளணும், நீதி செய்யணும், விசுவாசத்துல நிலைத்திருக்கணும், அன்பை பகிர்ந்து கொடுக்கணும், சமாதானத்தோடு யாவரோடு இருக்கணும். இதுதான் நீ நாட வேண்டியது, தேட வேண்டியது. நீ விட்டு விலக வேண்டியது இந்த உலகத்துல இருக்கிற பாளையத்துக்குரிய இச்சைகளை கெட்டு போகிற காரியங்களுக்கு விட்டு விலகி ஓடிரு, விட்டு விலகி ஓடிரு. ஓட வேண்டியதை ஓட விடுங்க, விட வேண்டியதை விடுங்க. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆமா, சாகடிக்க வேண்டியதை சாகடிங்க இல்லையா? நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லாத்தையும், நம்முடைய வாழ்க்கையை கெடுக்கிற, ஆசீர்வாதத்தை கெடுக்கிற, நன்மையை கெடுக்கிற, தேவனிடத்திலிருந்து ஐக்கியத்தை கெடுக்கிற, தேவனோடு கூட உறவு கொள்ளாதபடி நம்முடைய வாழ்க்கையை கெடுக்கிற எல்லாத்தையும் விட்டு விலகுங்க. தேட வேண்டியதை தேடுங்க, நாட வேண்டியதை நாடுங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். பரலோக பிதாவே, அன்பின் தகப்பனே, இதை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு புதிய மாற்றத்தை, ஆசீர்வாதத்தை, ரட்சிப்பை கர்த்தர் கட்டளையிட்டு பெரிய காரியங்களை செய்வீராக. நாமத்தை மேம்படுத்த இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.